கடகராசி நேயர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போறோம். கடகராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னா காலச்சக்கரத்தின் நான்காவது ராசியான கடகராசி, சந்திரனின் ஆதிக்கம் நிறைந்த ஒரு ராசி கடகராசி. அந்த ராசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்ப குரு பகவான் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வகையில எதை எடுத்தாலும் ஜெயிக்கக்கூடிய ஒரு நல்ல இடத்துல இருக்கிறார் இப்ப குரு பகவான். அப்ப இந்த குரு பகவான் வக்ரகதி அடைகிறதுனால என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். இப்ப கடகராசியை பொறுத்தவரையில அஷ்டம சனி பாதிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா இருந்தாலும் அஷ்டமச்சனி பாதிப்பு அப்படிங்கிறது சனி பகவான் வக்ரகதி நிலையில இருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல ஒரு பெரும் பாதிப்பு இல்லை, சனி பகவானால ஒரு பெரிய பாதிப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான் அப்படிங்கிற ஒரு சுபகிரகம், அதாவது நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய சுபத்தை அள்ளி வாரி வழங்கக்கூடிய குரு பகவான் அப்படிங்கிறவர் 11ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ 11ஆம் இடத்துல இருக்கையில வீடு, வண்டி, வாகனம், அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் அல்லது குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றுறது, குழந்தைகளுக்கான முயற்சி எடுக்கிறது, அதுங்க வெளிநாட்டுல படிக்க வைக்கிறது, ஆமா கல்வி சார்ந்த விஷயத்துக்காக குழந்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு இடங்களுக்கு மாற்றுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உண்டு. இருப்பினும் இந்த காலகட்டம் என்ன மாதிரி விஷயத்தை தரும்? அப்போ வேலை, தொழில், வருமானம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் அனைத்திலும் பார்த்தீங்கன்னா சுபத்துவத்தை வாரி வழங்கிக்கிட்டு இருந்தார். கடகராசியை பொறுத்த வகையில் அஷ்டமச்சனி பாதிப்பு இருந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ்க்கை சுமூகமாக போணுச்சு. புது புது முயற்சிகள்லாம் வெற்றி பெற்றது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இருப்பினும் இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, ஒன்று போட்டால் ரெண்டு தரேன் அப்படிங்கிறது மாதிரி. எப்படின்னா, இந்த குரு வக்ரம் 11ஆம் இடத்துல வக்ரம் ஆயிட்டா என்ன நடக்கும்னா அதீத ஆசையை ஏற்படுத்துவாங்க. நண்பர்களோ உறவினர்களோ அல்லது சொந்த பந்தங்களோ ஏதாவது ஒரு அதீத ஆசைகளை ஏற்படுத்துவாங்க. 1 லட்சம் கொடுங்க, ஒரு வருஷத்துல ஒரு 3 லட்சமா கிடைக்கும், அல்லது இது வந்து இந்த ஃப்ளாட்டு, இந்த ஃப்ளாட் வந்து ரொம்ப கம்மியாக விற்கிது, அவசரப்படுத்துவாங்க. இது இப்போ வாங்கி இப்போவே வாங்கி போட்டுருங்க, இனி பிற்காலத்தில் அது கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் அப்படிங்கிறது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அவசரத்தில் ஒரு படபடப்பில் முடிவு நம்ம எடுக்க முடியாது. யாரு கடகராசிக்காரங்களை எடுக்க விடாமல் எதிர்த்தரப்பினரே முடிவு எடுக்க வச்சு நம்மளுடைய பணத்தை செலவு செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் கவனமாக இருங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்களுக்கு தொழில் சார்ந்தோ அல்லது புதுசாக ஒரு உங்களுக்கே தெரியாத ஒரு தொழிலை சொல்லி அதன் மூலமாக ஒரு பெரிய நல்ல வருமானம் வரும் அப்படிங்கிறது மாதிரி உங்கள்கிட்ட பேசுகிறாங்க.
உங்களை அணுகிறாங்க, அது சார்ந்த விஷயத்தை பற்றி அதில் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்னா, இந்த குரு வக்ர பெயர்ச்சினால என்ன நடக்கும்னா, அதிக ஆசையை அதிக வருமானம் வருவதாக சொல்லி, அதாவது ஏதேனும் ஒரு புது புது விஷயங்களை கொண்டு வந்து உங்கள்கிட்ட சேர்த்து அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களை ஒரு குயிக்காக அதில் என்ட்ராக வச்சு உங்களுடைய பணத்தை விரயமாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அப்போ உறவுகள் சார்ந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எதாக இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க, பொறுமையாக செய்யுங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆலோசனை பண்ணி செய்யுங்க. இருப்பினும் உங்களுக்கு அஷ்டம சனி அப்படிங்கிறது முழுமையாக விலகலை, அதையும் கவனத்தில் வச்சுக்கிட்டு செய்யுங்க. கடகராசி அன்பர்களை வாழ்த்துக்கள்.